அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருவாரூர் மாவட்டம் alangudi அருள்மிகு abathsagayeswarar சுவாமி அருள்மிகு ஏலவார் குழலம்மை திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் தான் குரு தட்சிணாமூர்த்தியோட சந்நிதியும் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயிலில் முதல்ல ஆபத் சகாயேஸ்வரரையும் அருள்மிகு ஏலவார் குழலம்மை உட்பட அனைத்து தெய்வங்களையும் தரிசித்து அதற்கு பிறகு மௌனமாக பிரகாரம் வலம் வந்து அதற்கு பிறகு குரு பகவானுக்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு மனிதனோட வாழ்வில் குரு பார்வை மிகவும் முக்கியம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில் தினமும் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். வியாழக்கிழமைகளில் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்களில் நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.